சிற்றம்பலம் தில்லையம்பலம் தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கு இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுருவு ஆனாய் போற்றி, குருவே போற்றி, திருவே போற்றி, நற்றுணையாவது நமச்சிவாயவே. திருக்கயிலாய பரம்பரை போற்றி, சம்பந்த சரணாலய அடிகள் திருவடிகள் போற்றி, திருமூலநாயனார் அருளிய திருமந்திரம் திருமூலநாயனார் திருவடிகள் போற்றி, திருமந்திரம் போற்றி. திருமூலநாயனார் அருளிய திருமந்திரத்தில் 7ஆம் தந்திரம் 4வது தலைப்பு சதாசிவலிங்கம். மந்திரத்தினுடைய தொடக்கம் அத்திசைக்குள்ளே என்று சொல்கிறது. நீங்கள் எழுதிக்கிடவே செய்யலாம், தப்பு கிடையாது. அத்திசைக்குள்ளே அமர்ந்தன ஆரங்கம். அவர் ஒரு வருஷமாக எழுதினாரா, நம்ம ஒரு தடவை எழுதினானே என்ன சார்? புக்கில்னா எழுதிடுங்க. அத்திசைக்குள்ளே அமர்ந்தன ஆரங்கம் எழுதியாச்சா ஒரு வரி. அடுத்த வரி அத்திசைக்குள்ளே அமர்ந்தன நால் வேதம். மூன்றாவது வரி அத்திசைக்குள்ளே அமர்ந்த சரியையோடு. நான்காவது வரி அத்திசைக்குள்ளே அமர்ந்த சமயமே. இந்த மந்திரத்துக்கான பொருள் எழுதுகிறோம். 10 திசைகளாய் அமைந்த இந்த உலகில் வேதம் 6 அங்கம் உடையதாக இருக்கிறது. அந்த அங்கங்களுக்கு அடிப்படையாக இருப்பது 4 வேதம். அந்த வேதங்களின் பொருளை சரியை முதலிய 4 பாதங்களாய் சிவாகமங்கள் உணர்த்துகின்றன. குறிப்புரை: உலகம் பொருள் பிரபஞ்சம், சொற்பிரபஞ்சம் என்று இரண்டாக பிரிக்கப்படும். இந்த பிரபஞ்சம் பொருள் பிரபஞ்சம், சொற்பிரபஞ்சம் என்று இரண்டாக பிரிக்கப்படும்.
பிரபஞ்சம் பொருள் பிரபஞ்சம்.
ஆமாம், அதில் 10 திசைகளாய் அமைந்த உலகம் என்பது பொருள் பிரபஞ்சம். வேதங்களை பற்றிய குறிப்பு சொல் பிரபஞ்சம்.
இதில் 6 அங்கத்துக்கு விளக்கம் சொல்றார். ஒன்று சிட்சை, சி இச்சை சிட்சை, தேவார விளக்கத்தில் அடிக்கடி வரும். 2 வியாகரணம், வியாகரணம் வியாகரணம்,
வியா கரணம். சரிங்க சரிங்க ஐயா. கரணம்.
ஆமாம். 3 கற்பம், 4 நிருத்தம், 5 சோதிடம், 6 சந்தோ விசிதி, சந்தோ விசிதி, விசிதி, சந்தோ விசிதி.
சரிங்க ஐயா.
சிட்சை உச்சரிக்கும் முறை, வியாகரணம் இலக்கணம், சோதிடம்னா என்னதுன்னு நமக்கே தெரியாது, எழுத வேண்டியதில்லை.
ஆமாங்க.
சரியா? கற்பம் கிரியா மார்க்கம், சந்தோ விசிதி ஓசை, வேதத்தினுடைய ஓசை, சந்த வகை, சந்த வகை. குறிப்பாக நம்ம திருவாசகத்தில் எண்சீர் விருத்தம், அறுசீர் விருத்தம்னு சொல்கிறோமல்ல, அந்த மாதிரி ஒரு வேதத்தை வகைப்படுத்துதல் தான் சந்தோவிசிதி, சந்த வகை.
விருத்தங்கள்.
இப்போ திருவாசகத்தில் 49வது பதிகம் சந்தம் அதிகமாக இருக்கும். கண்கள் இரண்டும் அவன்களல் கண்டு, அந்த மாதிரி ஓசை அடிப்படையில் செய்யுளை பிரித்தாங்கன்னா அதுக்கு பேர் சந்தோவிசிதி.
சந்தோஷம்.
சந்தோவிசிதி. சரியா?
சரிங்க.
எதுக்கு விளக்கம் வரல?
நிறுத்தம்.
நிறுத்தம்.
நிறுத்தம்ங்கிறதுக்கு விளக்கம் வரல, அப்படிதானே? அதுக்கு இதில் விளக்கம் கொடுக்காம இருக்குது. என்னெல்லாம் சொல்லியிருக்காங்க? சிட்சை சொல்லிட்டாங்க, வியாகரணம்,
ஆமாங்க ஐயா.
வியாகரணம், கற்பம்,
கற்பம், சோதிடம், சந்தோவிசிதி, நிறுத்தம். என்ன விடுபட்டிருக்குங்கிறத கண்டுபிடிச்சா நம்மளே கண்டுபிடிச்சிடலாம். அதாவது சிட்சைக்கு என்ன எழுதுனீங்க?
உச்சரிக்கும் முறை.
வியாகரணம்,
வியாகரணம்,
இலக்கணம்.
இலக்கணம், சோதிடம் தெரியுது, கற்பம், கிரியா மார்க்கம், சந்தோவிசிதி
இலக்கணம், கிரியாமார்க்கம்,
வேத ஓசை.
வேதத்தின்
சந்த
சந்த ஓசை அடிப்படையில் பிரிக்கிறது. வேத மந்திரங்களை ஓசை அடிப்படையில் பிரிக்கிறது. நிறுத்தத்துக்கு மட்டும் பொருள் இல்லை, அப்படிதானே? நிறுத்தம்ங்கிறது வேர்ச்சொல். வேர்ச்சொல் இங்கிலீஷில் ரூட் வேர்டுன்னு சொல்லுவாங்க. அதாவது விடு அப்படின்னு ஒரு தமிழ் எழுத்தை எடுத்தீங்க, தமிழ் சொல்ல எடுத்தீங்கன்னா அதுலேருந்து தான் விடுதலை, அதில் தான் விடுப்பு. இப்படி ஒரு சொல்லிலிருந்து நிறைய சொற்கள் வந்துச்சுன்னா அந்த சொல்லுக்கு பேர் வேர் சொல்லு பேர். இங்கிலீஷில் ரூட் வேர்டும்பாங்க.
சரி. அதிலிருந்து
ஆமாம் ஆமாம். அந்த அதிலிருந்து வேறு சொற்கள் வந்தால் அதுக்கு பேர் ரூட் வேர்டு. அது விடுங்கிறதுக்கு ஒரு உதாரணமாக சொன்னோம். விடு, விடுத்தை, விடுத்தல், விடுகை, விடுப்பு, ஆமாம், விடுதலை, இப்படி வருது பார்த்தீங்களா?
விடுதலை.
இதில் அந்த விடுங்கிறது ரூட் வேர்டு. ஆமாம். இப்போ ரன்னு இங்கிலீஷில் எடுத்தீங்கன்னா ரன்னர், ரன்னிங் வருதா?
ஆமாங்க ஐயா.
அது இங்கிலீஷில் அந்த ரன்னுங்கிறது வேர்ச்சொல். இதை நம்ம புரிஞ்சுக்கிட்டதுக்காக.
ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்
ஆமாம், ஒரு சொல்லிலிருந்து ஒரு சொல்லினுடைய சிறிய பகுதியிலிருந்து வேறு நிறைய சொற்கள் வந்தால் அதுக்கு இங்கிலீஷில் வந்து வேர்ச்சொல்.
அந்த முதலில் தொடங்குறது வந்து அதனுடைய ஆரம்பம் இருந்தால் வேர்ச்சொல்.
ஆமாம், வேர்ச்சொல், வேர்ச்சொல். அதைத்தான் வந்து நிறுத்தம்னு சொல்லுவாங்க. இது நம்ம ஏற்கனவே தேவாரத்தில் பல முறை சொன்னதுனால அந்த ஞாபகத்தில் நான் சொல்லிட்டேன். அதால் வேர்ச்சொல்னு தான் வரும். வேறு ஏதாவது செய்திகள் இருந்தாலும் நான் சொல்லிடுறேன். அடுத்தது முடிவுரை. இந்த தலைப்பு சதாசிவலிங்கமாக இருக்கிறதுனால இந்த மந்திரத்தோடு சதாசிவலிங்கம் எப்படி பொருந்ததுன்னு தெரியணுமல்ல? இந்த மந்திரத்திற்கும் சதாசிவலிங்கத்துக்குமான தொடர்பு என்னன்னு தெரியணுமல்ல? அந்த தொடர்பு என்னவென்றால், சதாசிவனே பொருள் உலகத்தையும் தோற்றுவிக்கிறார், சொல் உலகத்தையும் தோற்றுவிக்கிறார், உயிர்களுக்கு பயன்பட வைக்கிறார். இந்த மந்திரத்தில் நாம் என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்? அதாவது சதாசிவலிங்கம்ங்கிற தலைப்பின்கள் இந்த மந்திரம் வருகிறது. இந்த உலகம் 10 திசையுடைய பொருள் பிரபஞ்சமாக இருக்குது. மேலும் இந்த உலகத்தில் 6 அங்கமுடைய 4 வேதங்கள் இருக்கிறது. அந்த வேதங்களின் பொருளை சரியை முதலிய 4 பகுதிகளாக ஆகமம் சொல்லுகிறது. இதான செய்தி.
ஆமாங்க ஐயா.
மேலும் இது 2 வகை பிரபஞ்சமாக இருக்குது, அதை எழுதிட்டோம். அடுத்து இந்த ஆரங்கத்தில் 6க்கும் விளக்கம் சொல்லியிருக்கிறோம்.
ஆமாங்க ஐயா.
இவ்வளோதான் விஷயம்.
இது எப்படி சதாசிவ லிங்கத்தோடு பொருந்துகிறது என்றால், சதாசிவன் தான் இந்த பொருள் பிரபஞ்சத்தையும் சொற்பிரபஞ்சத்தையும் படைத்து ரெண்டையுமே யாரை பயன்படுத்த சொல்கிறாரு? அவ்வளோதான் விஷயம். அடுத்த மந்திரம், அடுத்த மந்திரத்துக்கு பொருள் எழுதுங்க. இந்த இப்போது நாம் படித்த மந்திரம், அதாவது அத்திசைக்குள்ளே என்று தொடங்குகிற மந்திரத்தில் சமயம் என்ற வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது.
ஆமாங்க, கடைசி
சமயம் என்பது பல இருந்தாலும் தலைமை பற்றி அது சைவ சமயத்தையே குறிக்கும். குறிக்கும். அந்த சைவ சமயத்தில் இறைவனுக்கு அவத்தைகள் 10 சொல்லப்பட்டுள்ளது. அவத்தைகள் 10 சொல்லப்பட்டது. அவத்தை என்ற சொல்லுக்கு நிலை என்று பொருள். அவத்தைனா நிலை, இங்கிலீஷில் ஸ்டேஜ் அப்படின்னு அர்த்தம். இப்போ நம்ம சிவ தத்துவங்களை வரிசையாக இப்போ நான் சொல்கிறத நீங்கள் எழுதுங்க. சிவ தத்துவம்னு போட்டுக்கிட்டு எழுதுங்க. நாதம், விந்து, சக்தி, சிவம். எத்தனையாச்சு? இந்த நாளையும் தனியாக விட்டுருங்க.
நாலுங்க ஐயா.
திரும்ப நான் சொல்கிறத தனியாக எழுதுங்க. சதாசிவன், மகேஸ்வரன், சதாசிவன், மகேஸ்வரன், ருத்ரன், மால், அயன். இதில் எத்தனை, அதில் எத்தனை இருக்குது?
இதில் 4ங்க ஐயா, இதில் 5.
இது இந்த 9க்கு சேர்த்து நவந்தரு பேதம்னு பேர். சைவ சித்தாந்தத்தில் இந்த 9ம் நவந்தரு பேதம் என்று அழைக்கப்படும்.
நவந்தரு பேதம் என்று அழைக்கப்படும். இந்த 9ல் சைவ சமயத்தில் இறைவனுக்கு எத்தனை அவத்தைகள் சொல்லப்பட்டிருக்குன்னு எழுதியிருக்கிறீங்க? இப்போ தான் எழுதுனீங்க.
4.
இப்போ எழுதுனீங்க, எழுதலையா? 10 அவத்தைகள் சொல்லப்பட்டிருக்கு
10 அவத்தைகள்,
ஆமாம், 10 அவதாரம்.
எழுதியிருக்கீங்கல்ல, 10.
10 அவத்தைகள்.
அந்த 10 அவத்தைகளில் அந்த முதல் 4 விட்டுறணும்.
சிவதத்துவம்
மீதி எத்தனை இருக்குது?
5.
5 இருக்குது. இந்த 5 அவத்தைகளில் சம்புபட்சம் 5, அணுபட்சம் 5ன்னு எழுதணும். அதுக்கு ஒரு விளக்கம் ரெண்டாவது எழுதணும். சம்புபட்சம் 5, அணுபட்சம் 5. சம்புபட்சம் என்பது இறைவனே அந்த 5ஆக நிற்பது. எந்த 5ஆக? சதாசிவன், மகேஸ்வரன், மால் அயனாக நின்னா அதுக்கு பேர் சம்புபட்சம்.
ருத்ரன் மால்
அணுபட்சம் என்பது உயிர்கள் இந்த 5ஆக நிற்பது. உயிர்களே சதாசிவனாக, உயிர்களே மகேஸ்வரனாக, ருத்ரனாக, மாலாக, அயனாக நிற்பது அணுபட்சம். இப்போ அவத்தை எத்தனை ஆயிற்று?
10.
10 ஆயிற்று. இதான் அவத்தைகளை கணக்கிடுகிற முறைன்னு எழுதியிருக்காங்க உரையில். அடுத்து உலகத்தில் சூரியன் முதலிய கோள்கள் இயங்கும் ராசிகள் 12. ராசிகள் 12. அதுபோல இறைவனுக்கும் தானங்கள் 12. தானங்கள் 12. அந்த 12 சைவ சித்தாந்தத்தில் பிராசாத கலை எனப்படும். பிராசாத கலை. இந்த பிராசாத கலைங்கிறது என்னதுன்னா, ஓம் என்ற மந்திரத்தை நம்ம 5ஆ பிரிக்கிறோம். அகரம் உகரம் அகரம் நாதம் விந்துன்னு 5ஆ பிரிக்கிறோம்.
அகரம் உகரம் அகரம் நாதம் விந்துன்னு 5ஆ பிரிக்கிறோம். அதை மேலும் பிரித்து கொண்டே போவாங்க. 12 பிரிவாக பிரிப்பாங்க. அதுக்கு பிராசாத கலைன்னு பேர். அப்படி பிரித்து யோகம் செய்தல் ஒரு வகையான யோகம். அந்த யோக கலைகளையெல்லாம் தெரிஞ்சவங்க இப்போ இல்லைன்னு கூட சொல்கிறாங்க. பிராசாத யோகக்கலை தெரிந்தவர்கள் இப்போ இல்லைங்கிறாங்க. நான் வகுப்பில் சொல்கிறது உண்டு, இந்த பிராசாத யோகக்கலை தெரியலையேன்னா அதுக்காக என்ன செய்கிறது, தெரியலைன்னா அதுக்கு என்ன பண்ணுறது, அதுக்காக கவலைப்பட்டுட்டு இருக்க முடியுமா?
ஒன்றும் பண்ண முடியாது.
அதாவது நான் தான் அடிக்கடி சொல்லியிருக்கிறேன், அந்த ஓம்ங்கிறது 5ஆ விரியுது, 5 வரைக்கும் தெரிஞ்சால் போதும் நமக்கு. அது 6ஆ விரியுது 7ஆ விரியுதுங்கிறது தெரியலைன்னா அதனால் நம்ம வருத்தப்படுறதுக்கு ஒன்றும் கிடையாது.
அகர உகர மகரம் மட்டும் எடுத்தாலும் கூட போதும்.
அது எடுத்தால் கூட போதும். அதுதானே சிம்பிளான உதாரணம் என்ன சொல்லிகிட்டு இருக்கிறேன்னா, உங்களுக்கு நான் ஞாபகம் வரும். இப்போ சென்னைக்கு வந்து ஒரு வழி சாலையிலையும் போகலாம். அதிகபட்சம் எத்தனை வழி சாலை இருக்குது சென்னைக்கு?
8.
8 வழிச்சாலை வந்துட்டா சென்னைக்கு?
இன்னும் இல்லைங்க, 6 வழிச்சாலை.
6 வழிச்சாலை, புரியுதா? 8 வழிச்சாலை போட முயற்சி பண்ணி அது தடையாக நிற்குது. 6 வழிச்சாலையும் இருக்குது. ஒரு வழிச்சாலையிலும் சென்னைக்கு என்ன செய்யலை. இப்போ நானே பேக்கை தொங்க போட்டுக்கிட்டு சென்னைக்கு எந்த வழிச்சாலையும் இல்லாமல் போகலாம். ஒத்தடி பாதையில் கூட நடந்து என்ன செய்யலாம், போகலாம். இப்படியே ஒத்தடி பாதையில் நடந்து இப்படியே போய் சென்னைக்குரிய ரூட்டை பிடிச்சி போயிட்டே இருக்கலாம். சென்னைக்கு போக முடியுமா போக முடியாதாங்கிறதான் கேள்வி. அதுக்கு எத்தனை வழி சாலைங்கிறது கிடையாது. நமக்கு மினிமம் ஓம் என்ற மந்திரம், அதை விரித்தால் 5, அது வரைக்கும் தெரிஞ்சாலே மிகப்பெரிய வெற்றி. சரியா? அப்படி புரிஞ்சுக்கிட்டா உங்களுக்கு அந்த பயம் போகும். நம்ம மக்கள்கிட்ட என்ன தவறு இருக்குன்னா, எது தனக்கு தெரியாதோ அதில் தான் அதிக கவனம் போகும்.
ம்.
ஒரு வகுப்பில் ஒரு மாணவர் ரொம்ப வருஷமாக படிக்கிறாரு, 98 மார்க் எடுத்திருக்கிறாரு நம்முடைய வகுப்பில். அன்னைக்கு என்கிட்ட சொல்கிறார், ஒன்றுமே புரிய மாட்டுக்கு அப்படின்னு. அவர் சொன்னாலே மாட்டிக்கிடுவார், அவர் தான் மாட்டுவார். ஒன்றுமே புரிய மாட்டுக்குது அப்படின்னா நம்ம கவனம் அதில் என்ன, புரிந்த பகுதியில் கவனத்தை செலுத்தணும். என்ன சொல்கிறீங்க? கடினமான பாடத்தை நம்ம என்ன செய்யணும்? புரிந்த பகுதியில், வகுப்பில் சொன்ன ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
ஆமாங்க ஐயா, ஆமாங்க.
ஈரோடு வகுப்புல சொன்னீங்க.
ஆமாம், புரிந்த பகுதியில் கவனத்தை செலுத்தினா புரிய ஆரம்பிக்கும்.
அவங்க வேற எதாவது தெரியும்
இது என்ன திருக்குறளா அல்லது நாலடியாரா உடனே நம்ம புரிஞ்சுக்கிடுறதுக்கு?
இல்லைங்க ஐயா, அவங்க ரொம்ப எதிர்பார்க்குறாங்க.
அதுதான். ரெண்டாவது, நம்ம அதில் இன்னும் நம்ம டைம் நிறையா இருக்குது, மெதுவாக போவோம். அப்போது நம்ம மக்களுக்கு என்ன குறையினா, சைவத்தில் நீங்கள் ஜெயிக்கணும்னா ஒரே ஒரு வழி தான், புரியாத பகுதியை விட்டுறணும், புரிஞ்ச பகுதியை எடுத்துக்கிடணும். இப்போ நம்ம குருநாதர் அடிக்கடி சொல்லுவார், அந்த அவருடைய குருக்கிட்ட ஒரு அம்மா படித்தாங்களாம். கல்வி அறிவு கிடையாது, கையெழுத்து போட தெரியாது, வாசிக்க தெரியாது. சித்தாந்தத்தில் என்னம்மா தெரிஞ்சுக்கிட்டான்னு கேட்டார் அந்த அம்மாட்ட. வருஷக்கணக்காக படிச்சு தான். பேரறிவுடையவன் இறைவன், சிற்றறிவுடையது உயிர், அறிவித்தாலும் அறியாதது உலகம் அப்படின்னு அந்த அம்மா சொல்லிச்சுதான். அவர் சொன்னாரா, இதுக்கு மேலே ஒன்றுமே வேண்டியதில்லைன்னாரா. இவ்வளவுதான்.
முடிஞ்சிருச்சு, எல்லாமே முடிஞ்சிருச்சு.
இப்படி நீங்கள் யோசித்த அன்னைக்கு தான் சித்தாந்தம் வரும். நான் அடிக்கடி ஒரு செய்தியை சொல்லிக்கொண்டே வருகிறேன். சித்தாந்த அறிஞராகுவதற்காக நாம் படிக்கவில்லை, சித்தாந்த அனுபவம் வந்தாலே அறிஞர் ஆயிடலாம். உங்களுக்கு அனுபவம் வந்துட்டுன்னா அறிவு தானாக வரும். உண்டா இல்லையா?
கண்டிப்பாங்க ஐயா.
அனுபவம் வந்துட்டுன்னா அறிவு தானாக வரும். சித்தர்கள் யார்கிட்ட போய் படித்தாங்க? அவர்களுக்கு அனுபவம் வந்தது, அது அறிவாக மாற்றினாங்க, நூல்களாக மாற்றினாங்க. அறிவு அனுபவமாக மாறும்னு கேரண்டி கொடுக்க முடியாது. ஆனால் அனுபவம் எப்போ வேணாலும் எதாக மாறும்?
அறிவு
அறிவாக மாறும். அது நம்ம அப்பா கிட்ட இருந்து அம்மா கிட்ட இருந்து புரிஞ்சுக்கிடலாம். உண்டா இல்லையா? நீங்கள் எவ்வளவு பெரிய கல்வியாளராக இருக்கலாம். என்னுடைய மகன் ஒரு தடவை துணி எடுக்க போயிருந்தான். போன இடத்துல ஒரு கிஃப்ட்டு கொடுத்துருந்தான், ஒரு மிக்சி மாதிரி ஒரு கிஃப்ட்டு கொடுத்துருந்தான். அந்த பாடியை எப்படி கட்டமைச்சிருக்கிறாங்க அப்படின்னா உட்காந்து இன்ஜினியர் தானே உட்காந்து பிரிக்கிறான். அந்த பிரித்து பார்க்குறான், அவனுக்கு அந்த ஐடியாவே கிடைக்கல. நான் சொன்னேன், அது டபுள் பாடியில் இருக்குதுப்பா, சென்டரில் ஒரு பாடி இருக்குது, சென்டரில் ஒருவனா வந்துருங்கிற வந்துட்டு. அவனுக்கு இன்ஜினியருக்கு தெரியல, யாருக்கு தெரியுது? எனக்கு தெரியுது. அது மிக்சியா அல்லது என்னதுன்னு எனக்கு ஞாபகம் இல்லை. ஜூஸ் அடிக்கிற ஜாரு
ஜார் ஜார்
ஜூஸர்
ரெண்டு கட்டமைப்பில் வச்சுருக்கிறான். ஒரு பார்ட்டை உருவிட்டோம்னா வேறு ஜாரை சொருவிடலாம். அதை வந்து அவனால் கண்டுபிடிக்க முடியல, என்னது என்னதுங்கிறான். சரி, ரெண்டு கட்டமைப்பில் வச்சுருக்கிற சென்டரில் ஒருவனா வந்துருங்கிற உருவனும் வந்துட்டு. அப்போது அந்த கல்வியினால தான் ஒன்றும் வரணும்னு என்ன செய்ய முடியாது, சொல்ல முடியாது. எதை வேணாலும் வரும்.
2 in 1.
ஆமாம், எது வேணாலும் வரும். 2 in 1 எது வேணாலும் வரும். ஒரு பெரிய ஒரு நர்ஸ், பெரிய டாக்டர் சாதிக்காத சாதாரண கிராமத்து வயசான பெண்கள் சாதிச்சிருவாங்க.
பெருசு பெருசு.
பெண்கள் சாதிச்சிருவாங்க. பெரிய டாக்டர் சொல்லாத மருந்தை வயதான கிராமத்து பெண்கள் சொல்லுவாங்க. உண்டா இல்லையா?
அனுபவம் அனுபவம்.
இப்போ நர்ஸு எவ்வளோ அட்வைஸ் பண்ணுது. கல்யாணமே ஆகாத ஒரு நர்ஸு சொல்கிற அட்வைஸை விட கல்யாணம் ஆகி 2-3 குழந்தைய பார்த்த அம்மாவுக்கு நிறைய தெரியும்.
ஆமாங்க ஐயா.
அது போகுது. அது என்னமோ ஹாஸ்பிட்டலில் ட்ரைனிங் வந்திருக்குது, பாவம் அது சொல்லி கொடுத்ததை சொல்லுது. நானே ஒன்று 3-4 பிள்ளையை பார்த்தவன் எனக்கு தெரியாதான்னு யார் சொல்லும்? அவங்க அம்மா சொல்லும்.
நான் அம்மா சொல்லு.
ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு ஒரு குழந்தை பிறந்திருந்து பார்க்க போயிருந்தேன் சொந்தக்காரங்க வீட்டில். ஒரு பச்சை தண்ணி கூட குழந்தை வாயில் வச்சிடக்கூடாதுன்னு டாக்டர் சொல்லிட்டு போயிட்டாங்க. அந்த குழந்தை வீழு வீழுன்னு அழுது. அவங்க பாட்டி உட்காந்துருக்கு, சர்க்கரை தொட்டு வாயில் வையி. அந்த அம்மா ஏதோ படித்ததுக்கு சொல்லுது, நான் பக்காத பிள்ளைகளா அப்படின்னு.
ஆமாம் ஆமாம்,
அந்த காலத்தில் 7-8 பிள்ளைகள் பெற்றிருப்பாங்கல்ல, அவங்க
அது
சக்கரை தண்ணி
டாக்டர் தெரியாமல் சர்க்கரையை கரைச்சி வாயில் தொட்டு அழுகி நிறுத்திட்டு. புரிஞ்சுட்டா உங்களுக்கு இப்போ?
கண்டிப்பாங்க ஐயா.
எனவே நான் என்ன சொல்ல வர்றேன்னா, அனுபவம் எப்போது வேண்டுமானாலும் அறிவாகும். ஆனால் அறிவை நம்ம அனுபவம் மாற்றுறதுங்கிறது எனக்கு தெரிஞ்சு அறிவாளி அனுபவசாலியாக மாறவே மாட்டான் அவ்வளோ ஈஸியாக. எதைத்தான் பேசிக்கிட்டே இருப்பான், அறிவை தான் பேசி கொண்டிருப்பான்.
அறிவு அறிவு சார்ந்த விஷயத்தங்கள.
இன்றைக்கி நீங்கள் இந்த உலகத்தில் பாருங்கள், பெரிய பெரிய அறிவாளிகள் எல்லாம் எதில் தான் நிற்கிறாங்க? அறிவில் தான் நிற்கிறாங்க.
அறிவோடு பேச அது கரெக்டாக வராதுங்க ஐயா.
அறிவில் தான் நிற்கிறாங்க. வராது, அது அறிவில் தான் நிற்கிறாங்க.
தியரியாக தான் இருக்குங்க, ப்ராக்டிக்கலுக்கு வராது.
தெரியா இருக்கும். இப்போ நாங்கள் கிராமத்தில் விவசாயத்தில் அந்த மோட்டார் பைப்பை கலட்டுவாங்க. அதுக்கு பைப் ரிஞ்சின்னு ஒரு இது உண்டு. ஒரு இரும்பில் இருக்கும், அதில் ஒரு சங்கிலியை கொண்டு உள்ளே போட்டு லாக் பண்ணிவிட்டு சுற்றணும். இப்படி சுற்றினா அந்த பைப்பு கலரும்.
ஆனால் சில நேரங்களில் என்னதோ துரு பிடிச்சி அது போய் லாக் ஆகிடும். அது புதுசாக இந்த வேலைகள் பழகினவன் அவனால் முடியாது. இந்த கிராமத்து விவசாயி என்ன செய்வாருன்னா, அந்த கப்ளிங்கில் 2 தட்டு தட்டுவார். தட்டுனா அது பாட்டு சுற்ற ஆரம்பிச்சிடும்.
மண்ணெண்ணெய் ஊற்றி அடிச்சோம்னா கரெக்ட்.
ஆமாம், கப்ளிங்கில் 2 தட்டு தட்டுனாங்கன்னா அந்த துரு போன பிறகு என்ன செய்ய ஆரம்பிக்கும்? சரி, நான் வேறு மாதிரி கேட்குறேன். ஸ்கூட்டரில் பெட்ரோல் இல்லாமல் நின்றுச்சுன்னா என்ன பண்ணுறீங்க? ஸ்கூட்டரை
சரி.
கொஞ்சம் சாய்ச்சி விட்டு ஓடி.
கம்பெனிக்காரன் சொன்னானா?
இல்லைங்க.
கம்பெனியுடைய அந்த வழிகாட்டுதலில் போட்டிருக்குது, அவன் வண்டி பெட்ரோல் ஆகி நின்றவுடன் வண்டியை சரித்து ஓட்டவும்.
இல்லைங்க,
அவன் கம்பெனிக்கு தெரியாததுக்கு யாருக்கு தெரியுது? அதுதான், இது தெரிஞ்சால் போதும். அதனால் இந்த பிராசாத யோகம் நமக்கு வரலையேன்னு என்ன செய்ய வேண்டியதில்லை. அது இந்த 12ஐயும் பிரித்து எழுதியிருக்கிறார். இந்த திருமந்திர உரையில் அருணை வடிவேல் முதலியார் எழுதியிருக்கிறார். ஆனால் அதை சொல்லித் தருபவர்கள் இன்னைக்கு இல்லைன்னு வையாபுரி ஐயாலாம் எழுதியிருக்கிறார்.
அனுபவசாலிகள் இல்லை,
அனுபவசாலிகள் இன்னைக்கு இல்லைன்னு எழுதியிருக்கிறாங்க. நான் என்ன சொல்கிறேன், அதுக்கு நாம் என்ன செய்ய வேண்டியதில்லை, கவலைப்பட வேண்டியதில்லைன்னு சொல்கிறேன்.
வேண்டியது
சரியா? நமக்கு என்ன தெரியுதோ, நற்றுணையாவது நமச்சிவாயவே நமக்கு தெரிஞ்சது. என்ன சொல்கிறீங்க?
கண்டிப்பாங்க.
நற்றுணையாவது நமச்சிவாயவே.
எப்பவுமே ப்ராக்டிக்கலுக்கு தியரிக்கு ஒத்து வராதுங்க.
ஒத்து வராது. நம்ம வந்து எதை நோக்கி போயிட்டே இருக்கணும்?
ப்ராக்டிக்கல்.
ப்ராக்டிக்கலை நோக்கி ஒத்து போய்கொண்டே இருக்கணும். சரியா? அதாவது இந்தந்த பொருளையெல்லாம் போட்டால் இந்த உணவு வருங்கிறது ஸ்டார் ஹோட்டல் சமையல். அதுக்கு அவர் புக்கு வச்சுருப்பான். ஸ்டார் ஹோட்டல் சமையலில் 43வது சமையல் இன்னைக்கு, 44வது சமையல் இன்னைக்குங்கிறது அவனுடைய ஒர்க்கு. அதில் இத்தனை கிராம் பருப்பு, இத்தனை கிராம் மிளகுன்னு இருக்கும். ஆனால் நம்ம அம்மாட்ட என்ன புக்கு இருந்தது, எத்தனை சமையல் பண்ணாங்க? அவனுக்கே அவங்க அம்மா படிக்காம தான் சமைச்சது.
ஆமாங்க ஆமாங்க,
ஸ்டார் ஹோட்டலில் சமைக்கிறவனுக்கு 10 லட்ச ரூபா சம்பளம். அவனுக்கு அவங்க அம்மா சமைக்கும்போது எந்த புஸ்தகமும் என்ன செய்யலை, படிக்கலை.
அது சரியா வராதுங்க.
வராது.
இந்த கோடுகள் இணைக்கிற மாதிரி தாங்க. 3 நாள் இணைச்சிட்டு போய் குதிரை கழுதையோடு தெரியுங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், தெரியும். அந்த மாதிரி
ஆனா நம்மளே ஆனா குதிரை பார்த்து இருந்தோம்னா நம்ம அப்படி அந்த அமைப்பே நம்ம மாத்திருப்போம்.
அது மாற்றி நம்ம மைண்ட் செட்டிங்கில் மாற்றிடலாம்.
அது அந்த அனுபவம் இருந்தால் மட்டும்தான் அமைப்பை மாற்ற முடியும்.
மைண்ட் செட்டிங்கில் மாற்ற தெரியணும்.
ஆ
அதனால் இந்த பிராசாத யோகத்தை கண்டு பயப்பட வேண்டியதில்லை. பிராசாத யோகம்னு ஒரு தலைப்பே திருமந்திரத்தில் இருக்குது. நான் ஏற்கனவே நடத்திட்டேன். அப்போ தான் இந்த கேள்விகளை எல்லாரும் கேட்டாங்க. அப்போ நான் இப்போ சொன்ன விளக்கங்களை எல்லாம் அப்போ சொன்னேன். சரியா?
சரிங்க.
அடுத்தது, சைவ சமயத்தில் இறைவனுக்கு திருமேனிகள் 6 என்றும் 8 என்றும் சொல்லப்படும். 6 என்று சொன்னால் அது அத்துவாக்கள். 6 என்று சொன்னால் அது அத்துவாக்கள். அத்துவா 6 என்னது? மந்திரம், பதம், வண்ணம், தத்துவம், புவனம், கலை.
மந்திரம், வண்ணம், புவனம், கலை.
தத்துவம், புவனம், கலை.
அந்த மந்திரம் பதம் வண்ணம்ங்கிறதுக்கு மந்திரம்னா பொருள் புரியுது, பதம்னா சொல்லுன்னு அர்த்தம், வண்ணம்னா எழுத்து. நீங்கள் ரிவர்ஸ் ஆர்டரில் சொன்னீங்கன்னா தான் புரியும். எழுத்துக்கள் சொல்லாகும், எழுத்துக்கள் சொல்லாகும், சொற்கள் மந்திரமாகும். ரிவர்ஸ் ஆர்டரில் சொன்னோம். வண்ணம் பதம் மந்திரம்னு சொன்னீங்கன்னா தான் தமிழில் அந்த மரபு தான் இருக்குது. எழுத்துக்கள் சேர்ந்தால் சொற்களாகும், சொற்கள் சேர்ந்தால் மந்திரமாகும்.
மந்திரம்.
சொல்லும்போது மந்திரம் பதம் வண்ணம், புரியும் போது எப்படி சொல்லணும்?
ஆமாங்க ஐயா.
வண்ணம் பதம் மந்திரம் என்று சொல்.
வண்ணம் பதம் மந்திரம்.
எழுத்துக்கள் சேரும்போது சொற்கள் வரும், சொற்கள் சேரும்போது மந்திரம் வரும். இப்போ அகர முதல எழுத்தலாம்னு வச்சுடுங்களேன், அதில் வந்து அக ஆங்கிற ஒரு எழுத்து இருக்குது. ஆனால் அந்த ஒன்றரை வரிக்கு தேவையான எழுத்துக்கள் இருக்குது. எத்தனை சொற்கள் இருக்குது? 7 சொற்கள் இருக்குது. எழுத்துக்களும் இருக்குது, சொற்களும் இருக்குது, ஒரு மந்திரம்,
சொற்களும்
மந்திரம்
அகர முதல எழுத்தெல்லாம் என்ற ஒரு மந்திரமும் இருக்குது. இதை புரிஞ்சுக்கிட்டா போதும்.
பதம் இருக்கு.
ஆமாம், அதுதான் மந்திரம் பதம் வண்ணம். அதுக்கு தமிழில் விளக்கம் சொல்லி இவ்வாறு சொல்லாத போது ஒரு பயம் இருக்கும். மந்திரம் பதம் வண்ணம், அந்த பயமெல்லாம் வேண்டியதே கிடையாது.
சிம்பிளா இருக்கு.
வண்ணம்னா எழுத்து, பதம்னா சொல், அப்போ மந்திரம்னா அந்த சொற்கள் சேர்ந்த ஒரு வடிவம், சொற்கள் சேர்ந்த ஒரு வடிவம், அவ்வளோதான்.
ஒரு வடிவம்.
அந்த அடுத்தது தத்துவம் புவனம் கலை. தத்துவம் 36, புவனங்கள் 224, கலைகள் 5. அது நம்ம சித்தாந்த வகுப்பில் விரிவாக படிப்போம், அதை போட்டு ரொம்ப ஆழமாக படிக்க வேண்டியதில்லை.
கலை
கலைகள் 5, நிவிர்த்திகலை முதலான நிவிர்த்திகலை, பிரதிட்டாகலை. இப்போ மேல்நிலை வகுப்பில் படித்தோம் ஈரோட்டில்.
ஆமாங்க.
நிவிர்த்திகலை, பிரதிட்டாகலை, சாந்தி, நிவிர்த்திகலை, பிரதிட்டாகலை, வித்யாகலை, சாந்திகலை, சாந்தி அதீதகலை. அது சித்தாந்த வகுப்பில் வரும். அது போட்டு இப்போ போட்டு ரொம்ப தேட வேண்டியதில்லை. சரியா? அதாவது இது எல்லாமே சைவ சித்தாந்தத்தில் சொல்லப்படும் சதாசிவலிங்கம்ங்கிறார். கடைசியில் முடிக்கும்போது என்ன சொல்ல வர்றாருன்னா, இந்த அவத்தைகள் பத்தையும் நம்ம சதாசிவனாக பார்க்கணும். அடுத்து ஒவ்வொன்றா அப்படி வாங்க. பிராசாத யோகத்தில் சொல்லப்பட்ட கலைகள் 12ஐயும் சதாசிவனாக பார்க்கணும்.
அவத்தை பத்துங்க.
அதுபோல் மந்திரம் பதம் வண்ணம் தத்துவம் புவனம் கலையையும் சதாசிவனாக பார்க்கணும். அடுத்தது நிவிர்த்திகலை, பிரதிட்டாகலை, வித்யாகலை, சாந்திகலை, சாந்தி அதீதகலை என்ற கலைகளையும் சதாசிவனாக பார்க்கணும். ரொம்ப சிம்பிளாக சொன்னால் அது முந்தின மந்திரத்தில் சொன்னது தான். பொருளாக இருந்தால் பொருள் பிரபஞ்சத்தை இருந்தாலும் சரி, சொல் பிரபஞ்சமாக இருந்தாலும் சரி, அது யார் தான்?
இறைவன்.
சதாசிவன் தான். இவ்வளோதான் விஷயம். ஒரே வரியில் முடிச்சாச்சு. பொருள் பிரபஞ்சமும் சொல் பிரபஞ்சமும் இறைவன் தான்.
அந்த மந்திரத்தை படித்து பாருங்க. சமயத்து எழுந்த அவத்தை ஈரைந்து உள நடத்தியாச்சு.
10.
சமயத்து எழுந்த ராசி ஈராறு உள நடத்தியாச்சு. 12 ராசி மாதிரி 12 தானங்கள், அதுதான் பிராசாத கலைகள்.
ரசம்
சமயத்து எழுந்த சரீரம் 6 8 உள, 6 6 அத்துவாக்கள், 8 அட்டமூர்த்தம்.
அங்கம் அத்துவக்கம் அட்டமூர்த்தம்.
8ங்கிறது அட்டமூர்த்தம். அட்டமூர்த்தம் என்னதெல்லாம்? பஞ்சபூதங்கள்,
சூரியன், சந்திரன், உயிர்.
சூரியன், சந்திரன், உயிர், இதுதான் அட்டமூர்த்தம். சமயத்தெழுந்த சதாசிவன் தானே, அவரே பொருள் சொல்லிட்டார். இதையெல்லாம் நீங்கள் சதாசிவனா பாருங்கன்னு சொல்லித்தர்றார் என்று இந்த அளவில் திருமந்திரத்தை நிறைவு செய்து திருவாசகத்தில் உள்ள பகுதியை பார்க்கலாம். திருமூலர் திருவடிகள் போற்றி, திருமந்திரம் போற்றி. ரொம்ப ஆழமான பாடப்பகுதி. என்ன தேவாரத்தை படிச்சுட்டு இதை படித்தா மிகப்பெரிய சிலபஸ்.
ஆமாங்க ஐயா.